அன்பு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி, நன்றி. ஆமாம், இல்லை இல்லை, அடுத்து வேறு ஒன்றும், அடுத்த வருஷம் எல்லாத்தையும் போடுங்க. இந்த பிள்ளையை நான் போடுவேன். மிருதங்காரன் கோவிச்சுக்கிறாதீங்க. ஆமாம்.
நாடோடி கூட்ட நாங்க தில்லேலேலேலோ, நாங்க நல்லது கெட்டது செய்திடுவோம் தில்லேலோ லேலோ ஏலோ ஏலேலோ ஏலோ ஏலேலோ.
மாமி வெட்டிக்காரு கூத்தண்ணே உங்க அண்ணன், எங்க அண்ணன் அண்ணன்.
வாத்தியாரே,
தர்மராஜா, இந்த புள்ள உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குடா.
பவுடர் பவுடர் அழிச்சிட்டு போய் புளிய மரத்துல நில்லுங்க வாத்தியாரே.
புளிய மரம்.
அருமையான அண்ணன், அருமையான தோழி. ஆமா ஆமா. இருந்தாலும் என்னுடைய மான நீங்க கொடுக்கணும். மான அப்படின்னா
மானுக்கான சிறப்புகளை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மான் என்பது சாதாரண கிடையாது. சாதாரண மானு அப்படின்னா நான் வேட்டைக்கு வர்றது கிடையாது.
பிறகு
அதனால மானினுடைய பெருமையை சொன்னா மான விரட்டுகிற பொழுது தெரியும் பாச்சாருங்க, பல்வரிசை இருந்தால பல்வரிசை ஆக பச்சரிசி பல்வரிசைன்றதுனால பச்சரிசி பல்லழகி நிறைஞ்ச மானமா பக்கமா பம்படிக்க உகந்த மானமா.
ஏ பத்தருக்கு கொள்ளழகு நீரானம்மா.
பச்சரிசி பல்லழகி நிறைஞ்ச மானமா பக்கமா பம்படிக்க உகந்த மானமா. கொடுத்து விட்டா உனக்கு லாபமா, கொடுத்து விட்டா உனக்கு லாபமா, மறைச்சு வச்சா பெரிய பாவமா, நீ கொடுத்து விட்டா உனக்கு லாபமா, மறைச்சு வச்சா பெரிய பாவமா. பத்து வச்சா பாய் வச்சு படிக்க வைப்பேமா, ஏ பத்து வச்சா பாய் வச்சு படிக்க வைப்பேமா, ஏழு கால வலிச்சதுன்னா அமைக்கி வைப்பேமா.
நான் கேட்கிறேன், பத்து பத்து மெத்தை வாங்குவேன், எவ்வளவுக்கு வாங்குவேன்?
சரி, எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
வல்லரசு சொன்ன மாதிரி சொல்றிய.
ஆமாங்க.
ஏப்பா ரெண்டு பேரும் ஒரே
அப்ப இங்க கேளுங்க, இங்க கேளுங்க வாத்தியாரே. என் சீட்டு காசு பத்தாயிரம் ரூபாய் தரல தெரியுமா?
டேய், நீ சும்மாரியா, நான் எவ்வளவு பெருசா சொல்லிக்கிட்டு இருக்கேன், சீட்டு
சரியா? அப்படி அந்த மெத்தையில இந்த மாலை போட்டு என்ன பண்ண போற?
அந்த மெத்தையில அப்படியே அந்த காட்டுலையும் மேட்டிலையும் அலைஞ்சு இந்த வெயில்லையும் காடுலையும் மேடலையும் தெரிஞ்சதுனால அதை கூட்டி கொண்டு தனி அறையில பட்டு மெத்தையை வாங்கி கூலிச்சாமிட்ட ஒரு மூட மல்லிகைப்பூ வாங்கி அதுல தூவி விட்டு
சரி, விடியிற விடியிற வரையும் என்ன பண்ணுவ? சரி, அதுக்கு கூட அந்த முல்லைப்பூ, முல்லைப்பூ பிச்சி பூ தெரியுமா?
எதுக்கு? ஆமா
வெள்ளை பிச்சி பூ கம கமம் இருக்குடா.
சரி, நீங்க சொன்னதுக்காக அதுல ஒரு அரை மணி வாங்கிக்குவோம். வாங்கி தூவி விட்டு
நான்லாம் எப்படி?
அப்படியா? ஆக அந்த மானை கொண்டி வச்சு இந்த காட்டுல மேட்டை தெரியாத கை கால உடம்பெல்லாம் வலிக்கும் இல்லையா?
ஆமா.
அப்படியே அமைக்க விட வேண்டியது.
எப்ப இதுதான் வேலை உனக்கு?
ஆமா, பட்டினத்தை பகிர்ச்சி படிக்காம பேமா ஏழு கால வலிச்சதுன்னா அமைக்க பேமா கொழு கொழுன்னு கொழுத்தமானமா
ஏ இருபத்தெட்டாயிரம் அட கொழு கொழுன்னு
கொழு கொழுன்னு தரதளன்னு மொழு கொழுன்னு ஏ கொழுகாருன்னு ஏ தரதளன்னு கொழு கொழுன்னு கொழுத்தமானமா.
ஏ இரியா ஜெயபாண்டி, என் நாட உலகத்துல இப்படி ஒரு கொழு கொழுன்னு மொழு மொழுன்னு இப்படி பா
அடே அப்பா, சும்மா ஒரு கும்பா கஞ்சியை வெஞ்சனமே இல்லாம குடிக்கலாம்.
அடேப்பா, நான் அப்படியே சாப்பிடுவேன்.
சும்மா கொழு கொழுன்னு கொழுத்தமானமா பழுத்ததுதான் எனக்கு தானமா. கொழு கொழுன்னு கொழுத்தமானமா பழுத்ததுதான் எனக்கு தானமா.
கொடுத்தாதான் என்ன?
கம்பாச்சி முட்டுச்சுன்னா எனக்கு வலிக்குமா? ஏன் கம்பா வச்சு முட்டுச்சுன்னா எனக்கு வலிக்குமா? நண்பா வச்சு நாம ஒடிச்சா அதுக்கு வலிக்குமா? நண்பா வச்சு நாம ஒடிச்சா அதுக்கு வலிக்குமா? எடுத்து சொன்னா உனக்கு புரியுமா? நீ எடுத்து சொன்னா உனக்கு புரியுமா? சேர்ந்து அனுபவிச்சா தானே தெரியுமா? பச்சரிசி பதாசி எனக்கு மாறமா பக்குவமா நம்பிக்கை போனமான. மாடியினுடைய பெருமனை சொன்னா நிறைய சொல்லலாம். இருந்தாலும் என்னுடைய மான அழகான மானு, நீங்களும் பார்க்கறதுக்கு.
எவ்வளவு சிரமப்படுவீங்க இந்த மானை பிடிப்பதற்காக.
ஆமா
எப்படியெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. கொழு கொழுன்னு மானு, தளதளன்னு மானு, அப்படி ஒரு மான் இருக்கா?
ஆமாங்க, நீங்க வேற. இப்ப மானுன்னா ஆண்மானுக்கு கொம்பு இருக்கும்,
ஆமா, பெண் மான்களுக்கு கொம்புகள் கிடையாது.
கொம்பு இருக்காது. ஆண்மானு கொம்பு வச்சு குத்துச்சுன்னா வலிக்கும்ல, ரத்தம் வரும்ல, ரத்தம் வரும்ல.
ஐயோ, குருதியே வெளியே வந்துவிடுங்க.
ஆனா ஏமானு குத்துனா வலிக்காது.
ஆண் அப்ப அது ஆண்மானா?
எதை வச்சு இருங்க, நான் எப்படி நான் எப்படி நம்புறது?
பெண்மானு பெண்மானுக்கு கொம்பு இருக்கு, ஆனா குத்துனா வலிக்காது.
பெண்மானுக்கு எப்படிங்க குத்துனா வலிக்கும்? இது எந்த ஒரு அதிசயம்?
இன்னொரு தடவை குத்தாதான் இன்னொரு தடவை குத்தாதாங்கிற மாதிரி இருக்கும்.
ஓஹோ, ஏங்க அன்பு வைத்து விட்டாலே பாருங்களே, வலி என்பது கூட அது சுகமான சுவை போல அப்படி தெரியுமா?
அதே அதிசயமான மாடு. ம் ஆமாங்க.
என்ன பாருங்க, நீங்க சொல்லுற மாதிரி பெண்மானு கொம்பு இருக்கு, அது குத்துனா கூட எனக்கு வலிக்காதுன்னு.
ம் ம் ஆமாங்க.
ஏன்னா அவ்வளவு காதல், அன்பு, பாசம். நம்ம அடித்தால் கூட வலிக்காது. அன்பு உள்ளவர்கள் அடித்தால் கூட வலிக்காதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் காரணம் நல்லா தான் இருக்கு.
அதாங்க அதாங்க அதாங்க. சரிங்க.
ஆனா உங்க ருசி ஏன் இப்படி போச்சு?
என்ன எப்படி
ஒரு மான் மீது போய் இப்படி ஆசை வச்சிருக்கீங்க.
பைத்தியம்.
ஒரு விஷயம்ங்க, ஏன்னா எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் அன்புக்கு அடிமை.
உனக்கு என்னப்பா?
எந்த ஜீவராசியா இருந்தாலும் சரி, அன்புக்கு அடிமை. சிங்கத்தை வளர்த்து சிங்கத்தோட அதை வளர்த்தாலும் மல்லு கட்டி பெறலாம்.
ஆ ஆமா, கடிக்காதுல்ல.
புளிய புளிய வளர்த்து அது வாய்க்குள்ள கூட கையை விடலாம். யானை பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய உருவம், அதை ஒரு சாதாரண மனிதனுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு உட்காருனா உட்காரு, உட்காருனா உட்காருது,
ஆ நம்ம பின்னாடியே வரும்.
எல்லாம் எந்திரிக்குது
புலின்னா குளிக்குது, மேல தூக்கிட்டு நடனா நடக்குது. ஆக அன்புக்கு எந்த ஒரு ஜீவராசியா இருந்தாலும் அடிமை.
பாருங்களேன். எல்லா ஜீவராசியுமே அன்புக்கு அடிமையா கட்டுப்படுத்தி வளர்க்கலாம், நம்ம வளர்த்தலாம்.
ஆமாங்க. ம்.
இந்த நரி இருக்குல்ல, நரியை மட்டும் வளர்க்க முடியாது தெரியுமா?
ஆமா. ஏன், என்ன காரணம்?
எங்க எங்கேயாவது பாருங்களேன், எத்தனையோ சர்க்கஸ் எல்லாம் இருக்குல்ல, எத்தனையோ இடங்கள் இருக்குல்ல, எல்லா இடத்துலயும் கரடி, புலி, சிங்கம், யானை இதெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி எல்லா விலங்கும் பழக்கப்படுத்தி வளர்த்துருவாங்க.
ஆ. சரிங்க. ஆமா.
நம்ம சொன்னதெல்லாம் கேட்க வைப்பாங்க.
சரிங்க. ஆ.
பெரிய பெரிய மிருகங்களை கூட கேட்க வச்சிருவாங்க.
ம்.
நரியை மட்டும் வச்சிருக்காங்களா?
ஏன்னா நிறைய பார்க்கலாம்.
ஏன் அதை வச்சு வளர்க்க முடியல? ஏன் பழக்கப்படுத்த முடியல?
என்ன காரணம்ன்றீங்க?
அது ரொம்ப அறிவானது.
அறிவானதா?
அது அறிவுக்கு அது வேலை செய்யும்.
எப்படி?
ஏன்னா இதெல்லாம் நம்ம பழக்கப்படுத்தினோம், நம்ம அறிவுக்கு அது வேலை செய்யும். ஆனா அதுக்கு அப்படி கிடையாது.
சரி. ஆ.
அது எப்பவுமே தனித்து தானே செயல்படக்கூடியது.
ம்.
அதனால அதோட அதோட புத்தி என்னவோ அதுதான் அது செய்யும்.
ம்.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு தலைக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு தனி ரசனை இருக்கணும், தனி வேகம் இருக்கணும், விவேகம் இருக்கணும்.
ம். சரி.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஐந்தறிவு ஜீவன்னா பழக்கப்படுத்தலாம்.
ம். ம்.
ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் அடிமையாக முடியுமா?
ஒரு மனுஷன்
இன்னொரு மனுஷனுக்கு அடிமையாக முடியுமா?
அதே அன்புக்கு அடி அன்புக்கு அடிபணியலாம், அன்புக்கு அடிபணியலாம், அதிகாரத்துக்கு அடிபணிய முடியாது.
யோ, அன்புக்கு அப்படியா?
ஆமாங்க.
அப்படி அடி பண்ணிடலாமா?
என்னங்க அன்புக்கு ஒரு ஒரு மனிதன் வந்து அன்பு காட்டும் பொழுது அவங்களுக்கு பாசமா இருக்கிறதுனால என்ன தவறு இருக்கு?
ஏங்க, பத்து மாசம் சுமந்து பத்துறோம் பிள்ளைய, அதுவே ஒரு சில நேரம் நம்ம பேச்ச கேட்க மாட்டுது.
அவங்க சொல்ல கேட்க இங்க பாருங்க. ஆ. ஆ.
அவளை பாதுகாத்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம எப்படியெல்லாம் பொத்தி பொத்தி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்குறோம்.
ஆ.
நம்ம நேரம் ஒரு வயசுக்கு ஆயிடுச்சு நம்ம பேச்ச கேக்குதா?
அதே நேரத்துல சரிங்க,
எவ்வளவு அன்பை காட்டி வளர்க்குறோம். அதுக்குன்னு ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்க கேக்குதுங்களா?
இல்ல அதே நேரத்துல யாரு எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் யாராவது ஒரு சொல்லுக்கு ஒருத்தர் சொல்லுக்கு அடிபணி மாதிரி தெரியும். ஏப்பா இன்னாரப்பா இன்னாரு நம்ம பேச்சுக்கு சரியா வரலைன்னா அவர் இன்னாரு சொன்னா கேட்பாரு, அவர் என்ன சொல்றாரோ கேட்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு மனிதனுடைய சொல்லி யாராவது ஒரு சொல்ல கேட்பாங்க. ஆமாங்க.
இப்ப பார்த்து கேட்டுனா தெரிஞ்சா பரவாயில்லைங்க.
சரிங்க.
இப்படிதான் பாருங்களேன், யாருமே பார்க்காத ஒருத்தன் மீது ரொம்ப அடிபணிஞ்சு நடந்தாரு.
ம். ஆ.
திருநாவுக்கரசர் ஒருத்தர் இருந்தார்.
சரிங்க.
இந்த திருநாவுக்கரசர் பார்க்க எப்பவுமே சிவனை பத்தி பாடிட்டே இருப்பார்ல.
ம். ஆமா.
ஏன்னா நாவே நதமோல் செலுத்தியதுனால திருநாவுக்கரசன் அவருக்கு பேரு.
ம்.
இப்படி சிவனை பத்தி பாடிட்டே இருக்காரு. இவர் மீது ஒருத்தருக்கு காதல், ஆண் மீது இன்னொருவருக்கு காதல்.
சரி.
எப்படி காதல்? பக்தி காதல்.
ம்.
இதை பாருங்க, எங்க பார்த்தாலும் திருநாவுக்கரசர் பந்தல், திருநாவுக்கரசர் நீர், அந்த நீர்மோர் கொடுப்போம்ல அந்த அமைப்பு, திருநாவுக்கரசர் மடம், திருநாவுக்கரசர் அன்னச்சத்திரம் அப்படின்னு எல்லா இடத்துலயும் இருக்கு. ஒரு வழியாக வழியிற அந்த திருநாவுக்கரசர் வந்து பார்த்தா அந்த ஊர்ல எல்லா இடத்துலயும் அவர் பேர் மட்டும்தான் இருக்கு. அவரே கேட்கிறாரு, என்ன இந்த ஊர்ல என் பேரை வச்சிருக்காங்களே, இது யார் இப்படி வச்சிருந்தா அப்படின்னு கேட்டாங்க. இல்லையா, இந்த அப்பூதின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இந்த இடத்துல இந்த பேரெல்லாம் வச்சு நிறுவி இந்த இப்படி செய்யாம செஞ்சுட்டு வர்றாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொல்லி அவர் கேட்டார், அவர் வீடு எங்க இருக்கு, நான் போய் பார்க்கணுமே அப்படின்னு கேட்டாராம். போய் பார்க்கல பாருங்களேன், எல்லா இடத்துலயும் அவருடைய பேரா தான் இருக்கும். அவருக்கு பிறந்த குழந்தைக்கு பேர் கூட திருநாவுக்கரசர் அப்படின்னு பேர் வச்சிருந்தாராம். அந்த பிள்ளையை பார்த்தோமே இவங்க கேட்கிறாரு, உங்க மகன் பேர் என்ன? திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்றாரு. சரி, நீங்க திருநாவுக்கரசர் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா இருந்தாலும் அவர் சிவன் மீது உள்ள பற்று அவர் மீது எனக்கு பற்று அப்படின்னாராம். அவருக்கு சிவன் மீது பற்று, எனக்கு அவர் மீது பற்று, அதனால அவர் பேரை என் பிள்ளை கூட வச்சிருக்கேன், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. சரி, அந்த திருநாவுக்கரசர் வேற யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னாரு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பார்க்காத ஒருவர் மீது காதல் வைத்ததோட பார்த்துக்கிட்டா எவ்வளவு சந்தோஷம். ஒரே சந்தோஷத்துல மகிழ்ச்சியில ஆடுறேன். அப்பதான் சொன்னார், ஐயா ஒரு வேளை என் வீட்டுல நீங்க சாப்பிட்டு போகணும், ஊரார எல்லாத்துக்கும் நான் வயிறார சாப்பாடு போட்டேன் உங்க பேரை சொல்லி, ஆனா நீங்க இன்னைக்கு என் வீட்டுல சாப்பிட்டு போகணுன்றாரு. சரி, உங்க விருப்பம் தானே, சாப்பிடுறேன்னு சாப்பிடுறேன்னு அவங்க வீட்டுல என்ன பாருங்க, அவங்க பையன் திருநாவுக்கரசர், அந்த பையன் இறந்து போயிடும். வாழை இலை அறுக்கும்போது சர்ப்பம் தின்னு இறந்து போயிடுறாரு. குழந்தை இறந்தது கூட பொருட்படுத்தாம வந்தவருக்கு சோறு கொடுக்கணும், முதல் சாப்பாடு கொடுக்குறாரு. இந்த சாப்பாடு கொடுத்ததெல்லாம் கேட்டாரா, எங்க உங்க மகன் தெரிஞ்சாப்புல எங்க காணோம் அப்படின்னா, சரி உண்மையை சொல்லணும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு, ஐயா என்னுடைய மகன் சர்ப்பம் தின்னு இறந்து விட்டான், எங்க ஒரு வேளை நான் சொல்லிட்டா நீங்க சாப்பிட மாட்டீங்க, ஏன்னா சீதான வீட்டுல சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சு போயிருவீங்க, அதனால நான் சொல்லலை அப்படின்னாராம். தன்னுடைய பதிகம் பாடி இறந்தவனை மீண்டும் பிழைக்க வைத்தாராம். காதல் பக்தி அன்புனா இப்படி இருக்கணும். ஒருவர் மீது ஒருவர் தெரியாமல் கூட இப்படி வைக்கணுங்க. அப்படி எதுவும் வச்சீங்களா உங்க மகன் மீது?
பரவாயில்லைங்க, அருமையான சிவனுடைய கதை. ஆக பிள்ளை இறந்தா இருந்தாலும் கூட பக்தி மார்க்கத்துல சாப்பாடு இல்லையா? அதே நேரத்தில் சீராளன் சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையவே சிவனடியாராக வந்து சிவனுக்கு சமைச்சு போடலையா? அதுவும் பக்தியுடைய கதை தானே. ஆமா. ஆக அப்படி அது சமைச்சு போட்டதோடு இல்லாம என்னோட நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு தாய் தந்தையை உட்கார்ந்து அமர வைத்து ஆக சாப்பிட சொல்லி அவங்க வேதனைப்படுகிற பொழுது நீங்க ஒண்ணும் வேதனைப்படாதீங்க, எப்பொழுது நீங்க சீராளன் என்று அழையுங்கள் வருவான் அப்படின்னு ஆக முழு உருவத்தை அந்த பையனை வர வச்சதும் ஒரு நாயன்மார்கள்ல ஒரு கதைங்க. ஆக அப்படி அன்புக்கு பாசத்துக்கு பக்தி கதை இருக்கு, அன்பு கதை இருக்கு, இதெல்லாம் நிறைய இருக்குங்க.
சரி, ஓஹோ, இந்த மாடை பிடிக்கணும் நீங்க வந்துருக்கீங்க இல்ல, வேடுவர் தானே, இது வரைக்கும் எத்தனை மாடை கையால பிடிச்சி
இப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஆமாங்க ஆமாங்க. ஏங்க மானு ஏற்கனவே நான் செய்த காரியத்துக்காக ஒரு மானை பரிசா கொடுத்துருக்காங்க.
ஆசை இருக்கலாங்க, ஆனா பேராசை இருக்க கூடாது.
எப்படி சொல்ல வர்றீங்க?
இப்படிதான் பாருங்களேன், ஒரு மனுஷனுக்கு இன்னொரு ஒரு பெண் மீது ஒரு ஆணுக்கு காதல் இருக்கலாம், ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கலாம்.
சரிங்க, எப்படி சொல்றீங்க?
ஆனா சம்பந்தம் இல்லாம ஆசை இருக்க முடியுமா? இப்ப இந்த துணியெல்லாம் துவைப்பாங்கல்ல ஏகாதசி, அவங்க வீட்டுல இந்த புதி பொதி சமக்கிறது ஒரு கழுதை வளர்த்து வந்தாங்க.
ஆமா ஆமா, சரிங்க.
இந்த கழுதைக்கு அப்ப எப்ப கோவம் வந்துச்சு.
கழுதைக்கு சரி
ஆமா, இருக்கிறதுலே பொறுமையான உயிரினம் அப்படின்னா அது கழுதை தான்.
சரிங்க.
ரொம்ப பொதி சமக்கம் இல்லையா?
ம்
ஆனா இருந்தாலும் கோபத்துல கொஞ்சம் சாந்தமான ஒரு நிகழ்வு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கழுதை கழுதை நிறைய கழுதைங்க பேசையில சொல்லிச்சா, வர வர எங்க முதலாளி ரொம்ப படுத்துறேன், என்னைய நிறைய பொதி சுமக்க முடியல, வாழவே பிடிக்கல, இவன் வீட்டை விட்டு போயிடலாமான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிச்சான்.
ம் ஆ ஆ சரிங்க.
அதுக்கு இன்னொரு குரங்கு சொல்லிச்சா, சரி இப்படிலாம் இருக்கே கோவப்பட்டு போவோம் தானே, எதுக்கு இவன்கிட்ட போய் அடிபணிஞ்சு கிடக்குற அப்படின்னு சொல்லிச்சான். இல்ல அப்ப எப்ப ஒரு மனசுக்கு இதமான ஒரு வார்த்தையை சொல்லிவிடுறாரு, அதனால அங்கிருந்து போக முடியல அப்படின்னா.
எப்படி? ம்
என்ன வார்த்தை அப்படின்னா, அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, பத்தாவது படிக்குது.
சரி. ஆ
அப்பதான் சொன்னாரா, இந்த வாரத்துல ஒழுங்கா நீ படிக்கலன்னு வச்சுக்குவேன், நம்ம வீட்டு கழுதைக்கு பிடிச்சி கட்டி வச்சாலும் வச்சு முடியும் பார்த்துக்க, ஒழுங்கா படிச்சு ஒழுங்கா மார்க் எடு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ இங்க அவருக்கு யதார்த்தமா சொன்ன வார்த்தை.
யதார்த்தமா சொல்ல, அதனால இந்த பிள்ளை ஒழுங்கா மட்டும் படிக்கலன்னு வச்சுக்குவேன், ஆனா எப்படியாவது எனக்கு அந்த பிள்ளை கட்டி கொடுத்துட்டார்ல, அந்த ஒரு நப்பாசையில இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த கழுதை நினைச்சுட்டான்.
சரி. ஆ ஆ ம்
கழுதைக்கு ஆசையை பார்த்தீங்களா எப்படி பேராசைன்னு? இந்த பேராசையோட இந்த கழுதை தெரியலாமா?
ம் ஏன்னா கழுதையினுடைய நினைப்பு அப்படிங்க. இங்க பாருங்க, ஆக குப்பமேட்டுல படுத்து உருளும். அப்படி குப்பமேட்டுல படுத்து உருளையிலேயே நம்ம தேவலோகத்துலதான் இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு அந்த குப்பையில படர்ந்து உருளுமா. எது கழுதை?
ஓஹோ, ஆ
தேவலோகத்துல இருக்கோம்டா அப்படின்னு நினைச்சு உருண்டுகிட்டு இருக்கிற கழுதை அப்புறமா அப்படி கீழே அப்படி பார்க்குமா, வெறும் குப்பையும் குளமா இருக்குமா.
அதுக்குள்ளதான் நிக்கிறோம்னா?
ஆமா, கடைசியில குப்பை குளத்துலடா இருக்கும்னு சொல்லி அப்படின்னுமா.
ஆ, ஓ, அதுக்கு இந்த சத்தம் கொடுக்குறதா?
ஆஹ் கடைசியா ஆஹ் கடைசியா போய் இங்கதானே இருக்க பொறுக்கு அப்படின்னுமா. ஏன்னா கழுதையை பத்தி கதை சொல்றீங்க. ஏன்னா கழுதைக்குடைய நினைப்பு அப்படி சில நேரம் நினைப்பு வரத்தாங்க செய்யும். ஏன் தெரியுங்களா?
யா,
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு இன்னொரு நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு கழுதை கதைங்க.
என்ன என்னைய கழுத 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 கதையா சொல்லிட்டு இருக்க?
என்ன கழுதை கதைனா? ஏங்க நீங்க ஒரு கழுதை கதை சொல்லி எங்களுக்கு என்ன கழுதை கதை தெரியாதா?
அதுக்கு வேற கதை சொல்லணும் தானே.
அப்படி இல்லை இல்ல, நீங்க நாய் கதை சொன்னா நாய் கதை சொல்லுவேன், கழுதை கதை சொன்னா கழுதை கதை சொல்லுவேன், குதிரை கதை சொல்லுவேன்.
அப்படி வீணாப்பா சொல்றத விட மான வந்ததுமே புடிச்சு தூக்கிட்டு போயிருக்கணும். சும்மா வெட்டி பேச்ச பேசக்கூடாது.
அது எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஒரு சிற்பி இருந்தார் ஒரு ஊர்ல, ஒரு சிற்பி இருந்தார்.
சிற்பினா அந்த சிலை செதுக்கிறோம்.
சிற்பினா சிலை செய்யறவர், சாமி சிலை, கருப்பசாமி, மாரியத்தா, வீரகாளி, இப்படி சாமி சிலை செய்யறவர்.
சரி சரி,
அந்த நேரத்துல அந்த காலத்துல வண்டியோ வாகனமோ எதுவும் கிடையாது. இப்ப நம்ம தொம்பப்பட்டியில இருந்து பெரிய ஆளு போய், அப்பா வீரகாளி சிலை செய்யணும், கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம் அப்படின்னு போய் ஒரு பத்து மைல் தூரத்துக்கு அங்கிட்டு போய் அவரை பார்த்து சொல்லிட்டு வந்துடுறாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஆ சரி.
அப்ப என்ன பண்றாங்க, அவர் அந்த சிலையை செஞ்சு அன்னைக்கு அந்த கழுதையில தான் ஏற்றி வரணும்.
ஆமா, அப்பெல்லாம் அதுதானே வாகனமா இருக்கும்.
வண்டி வாகனம் இல்லை. அப்படி கழுதையில சாமி சிலையை செஞ்சு அப்படியே ஏற்றி ஓட்டிக்கிட்டு வர்றாரு. இந்த மக்கள்லாம் நடந்து போவாங்க இல்லையா ஒத்தையடி பாதைகள்ல, அதுல அவர் ஓட்டிக்கிட்டு வர்ற நேரம் இந்த மக்கள்லாம் யதார்த்தமா அப்படியே ஒரு நகரத்தை நோக்கி அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆக கழுதை ஓட்டி வர்றாரு, கழுதை மேல சாமி போறவங்க கழுதை மேல இருக்க சாமி பார்த்தா சும்மா இருப்பாங்களா? அப்படியா சும்மா இருப்பாங்களா அப்படின்ட்டு இந்த போறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஆஹா, வீரகாளி சிலையில வீரகாளி சாமி செஞ்சு கொண்டு வர்றாருன்னு சொல்லி அப்படி கும்பிட, உட்காந்து உக்கி போட, தலையில கொட்டிக்கிற எல்லா பேரும் அப்படி கும்பிடுறாங்க.
ஆமா, சாமி கும்பிடுங்கிறாங்க போதுங்களா
கும்பிட்டது எதை?
சாமி சிலைய?
சாமி சிலை. இந்த கழுதை என்ன நினைச்சு, என்ன எல்லா பேரும் நம்மளை கும்பிடுறாங்க,
ஆ, சரி சரி.
என்னாச்சுன்னு தெரியலையே, என்ன ஒரு வரலாறு பூரா நம்மளை கும்பிடுறாங்க அப்படின்னு இது நினைச்சுக்கிட்டு கும்பிட்டது சாமிய, இது நம்மளை தான் கும்பிடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு சந்தோஷம் பாட்டு பாட ஆரம்பிச்சிருச்சு.
ம், கழுத பாடுமாயா?
ஆ அதுக்கு குஷியில பாட்டு பாட ஆரம்பிச்சிருச்சு.
கழுத கத்துங்க.
பாட்டு பாடுங்க. உடனே அந்த ஓட்டிக்கிட்டு வர சிற்பி பார்க்குறாரு, சும்மா வராம அந்த கழுதை ஏன் கத்துது அப்படின்ட்டு மெதுவா ஓங்கி அப்படின்னு அடிக்கிறாரு. அடிச்சோன்னு அந்த கழுதைக்கு ஒரு ஆமா சிற்பியும் ஒரு ஞானமான ஆளாத்தானே இருப்பான் பொருக்கு, நம்ம பாட்டு பாடுறோம் நம்ம மேல அவன் தாளம் போடுறானே அப்படின்ட்டு வேகமா பாட ஆரம்பிச்சான்.
நினப்பு எப்படி? ஓஹோ. ம், ஓ, இவங்கள்ட்ட தட்டி கொடுத்தா தாளம் போடுறாங்க.
ஆ தட்டி கொடுத்தோன்னே தாளம் போடுறானேன்னு சொல்லி வேகமா பாட ஆரம்பிச்சிருச்சு. எப்படி பிடிச்சிக்கிட்டு கத்துது பார்த்தா சிற்பி, என்னடா சம்பந்தம் இல்லாம தேவையில்லாம கத்துது ஒன்னு சொல்லி நல்லா பிடிச்சிக்கிட்டு சுருக்குன்னு ஒரு ஓடு ஓட்டாங்க.
எப்படி?
என்ன அடி பழமா விழுதுன்னு திரும்பி பார்த்தா சிற்பி கோபத்தோட இருக்கேன். அப்பத்தான் அந்த கழுதை நினைச்சான், இந்த போனே வந்தே முறை நம்மளை கும்பிடல ஒருக்கு, மேல இருக்க சாமியத்தையும் கும்பிட்டு இருக்காங்க, நம்ம நம்ம தான் தேவையில்லாம நினைச்சுக்கிட்டோம் இருக்கு அப்படின்னு மாதிரி வாழ்க்கையில அது நினைப்பு அதுக்கு உங்க நினைப்பு மாலை மாலை இல்லை இல்லைன்றது உங்க நினைப்பு.
ஓஹோ, நினப்பு பொழப்பா. அதனால அடாடாடா, இவர் பெரிய ஓவியத்தில் நல்லது மான பார்த்துட்டாரு. அதனால இவர் வீர சூரே மதுரக்கார மாமே மாமே, இவர் வீர சூரே மதுரக்கார மாமே மாமே, உனக்கு மாலை போட மணமகள நானே வாரே.
அப்புறம் என்ன?
அட பொண்ணு பார்த்தாச்சு, நானொன்னு வந்தாச்சு, நலங்கோட கல்யாண தேதி. இவர் வீர சூரே மதுரக்கார மாமே மாமே, உனக்கு மாலை போட மணமகள நானே வாரே.
சரி.
கண்ணு கண்ணகா வண்ண மயிலு, கண்ணு கடுவோ சின்ன குயிலு, கொஞ்சம் கிளிதா கோபப்படதா கோபப்பட்டா நீ மண்ணு போடுதா. பொம்பளை கிட்ட தமிழுக்கு தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும், வம்பு இழுத்தால் என்ன நடக்கும் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். பொட்ட பிள்ளைங்க சொன்னபடிதான் நடந்துக்கணும் நடந்துக்கணும். பட்டு புடவை பாவாடைய துவச்சு எடுத்து கொடுத்திடணும். அம்மான்னு பார்க்காம நாளொன்னு கேட்காம காதோரம் புதுதலாமா. இவர் வீர சூரே மதுரக்கார மாமே மாமே, உனக்கு மாலை போட மணமகள நானே வாரே. ஐயா வேடுவரே, எதையுமே முறைப்படி பண்ணணும் பாத்தீங்களா?
சரிங்க. சரிங்க.
அதான் இந்த இடத்துல மானை நீங்க அவ்வளவு சுலபமா புடிச்சிட்டு போக முடியாது. யார் இதை கேட்குறேன்னு உடனே எந்திரிச்சு கிளம்பிடாதீங்க. கிழவன் வேஷம் போட்டு முறைப்படி முடிக்கணும். அதனால இந்த இடத்துல மானுக்கு அடை அடையாளத்தை சொல்லி அதுக்கப்புறம் அடுத்த ஒரு கதாபாத்திரத்துக்கு யார் எந்திரிச்சாரு நம்ம கிழ வேஷம் போடுறோம்.
இல்லை, எப்பொழுதுமே நீங்க எப்பொழுதுமே
அதனால நீங்க யாரும் அடையாளம் பண்ணிட்டாலும் எந்திரிச்சு போயிடாதீங்க. மானுக்கு ஒரு அடையாளத்தை சொல்லுங்க.
ஆகவே வேலன் வேடன் விருத்தன் அப்படின்ற முறையா பண்ணணும் அப்படின்னு சொன்னதால மானினுடைய அடையாளம் சுருக்கமாக முறையில் காயாத நாடகத்தே நின்றுள்ள
அடையாளம் இந்த அளவுக்கு நீ பாடுவீங்க எதிர்பார்க்கவே இல்லையே. அருமையா பாடுறீங்க. காயாத கானகத்தை நின்றுலாவோ
காயாத நாடகத்தே நின்றுள்ள மேயாதமான் இது மேயாதமான் நல்ல ஜாதிமான்.
மேயாதமா இது மேயாதமா.
மேயாதமான் என்றே மேயாதமான் இல்ல, அதே மேயாதமான்.
உண்மையுமே சொல்றேன், எல்லாரும் சொல்லுவாங்க, யாரு சொன்னாலும் முக்கியம் இல்லை, இது உண்மையை சொல்றேன், எங்கேயும் மேயல.
இல்ல மேயாதமான் நான் சொல்றேன், பல்லு இல்லையா? மேயாதமான் நான் சொன்னேன்ல, ஏன் பல்லு இல்லையான்னு கேட்கிறாங்க.
ஆமா, அதுக்கு நீங்க என்ன சொல்லணும்?
அதுக்கு என்ன சொல்லணும்னா புல்
யோ என்னங்க பாடுறீங்க?
இல்லைங்க, செடி கொடி இருக்கு இல்லையா, புல் மேயாத மான், புல்லு மேயாது, பல்லு இல்ல, பல்லு இல்லையா?
ஆ என்ன ஒரு அழகு. ம்
மேயாத மான், மேயாத மான், புல் மேயாத மான், மேயாத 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 மான்.
மேயாத மண் மண் மண்
மேவுக்கான அடைந்து நடு சந்தனமும் உள்ள பொங்கமல பல பங்கள நின்ற தந்த பணத புல் மேயாத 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 மான்.
மேயாத மண் மண் மண்
துறவர்கள் மணியவர்கள் இளைஞரோடைய மேயாதமா
மேயாத மண் மண் மண்
தேனோ தேனோ பாகும் தினைமாவும் தேனோ பாகும் தினைமா தங்கள் இல்லாத உள்ளாத மேயாதமா.
தேனோ பாலும் திணை மாவும்
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் அது தட்டாய் நிமிர்ந்தே வாயாதவான் தலை வந்து பயாதமான் மாந்தர கண்டதுண்டோ
என்ன அப்படியே மான்வார கரண்டதுண்டா
பசுமை அழகே ஒரு மான்வார கண்டதுண்டோ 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 துண்டோ துண்டோ.
மாடுக்கான சரியான அடையாளம் கிடையவே கிடையாது.
அயலோட்டு பெண்ணே
ஆயலோட்டு பெண்ணே, ஆயலோட்டு பெண்ணே.
ஆடியே என் ஆடியே என் காதலியே அயலோட்டு பெண்ணே.
மாய வேட போடா, மாய வேட போடா, மங்கை என்னிடத்தில் வந்து தங்க இல்ல வார்த்தைகளை இங்கதமாகவே பேசி இங்க நிற்கலாகுமோட மாய வேட போடா போடா போடா.
என்ன
அண்ணா, அண்ணே, அண்ணா, அண்ணா,
நடந்ததென்ன சொல்லம்மா, நடந்ததென்ன சொல்லம்மா, காட்டில் ஒருவன் உன்னை கையை பிடித்ததால் நடந்ததென்ன சொல்லம்மா.
இல்ல இல்ல அடிச்சுட்டு அண்ணா வந்த வேடுவர் மானை தேடி வரவில்லை என்று சொன்ன உடனே ஒரு வேங்கை மரம் முளைத்து விட்டது அண்ணா.
சரி, வேண்டாம் மேடம்.
பாருங்களே புரியுதாவர், இதை சீக்கிரமாக வெட்டி எரியுங்கள்.
உள்ள போய் என்ன நடக்குது பாருங்களா.
நான் வெட்டாத மரமா இறைவா, காசிநாதா, கங்காதரா, இதுவும் ஒருவேளை விஸ்வாமித்திரன் சூழ்ச்சியாகத்தான் இருக்க முடியும்.
இப்ப என்ன பண்ண போறீங்க சாமி?
மரத்தை வெட்ட மனசு துடித்த பந்தருளை ஏசா,
மரத்தை விட்டு மரத்தொடிக்க மரத்தை
முடித்த மரத்தையும் வெட்ட, காய்த்த மரத்தையும் வெட்ட,
நான் மரத்தை வெட்ட மனசு தூடி
வெட்டாதே, நன்றாக என்று முத்து போறான். என்ன ஆ கெவுளி சார், கெவுளி அடிக்குதம்மா.
ஆமா, கெவிலி சத்தம்.
கெவிலி எத்தனை முறை அடிச்சது?
எத்தனை? மூணு முறை.
ஆறு முறை. ஓ வாயில ஐயத்தை காட்சி கொடுத்தாரு.
ஆறு முறை. ஓ வாயில் ஈயத்தை கச்சி ஊத்து.
கெவிலி சாஸ்திரம் உனக்கு தெரியுமா?
எனக்கா? சரி, கிழக்கே கெவிலி.
எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது.
நான் சொல்றேன் பாரு.
ஆ.
வாத்தியாரே.
பூபாலா.
ஆ.